உங்களுக்கு நாங்கள் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே 5000 கோடி கொடுத்தோம் சென்னைக்கு. இன்னி வரைக்கும் நீங்கள் அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷனுக்கான சர்டிஃபிகேட்டு, யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் தரல. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் வரலன்னா எண்ணி வர வரலையோ அன்னி வர ஒரு தம்படி காசு வராது. நீங்கள் வாங்கிறதெல்லாம் வாயில் போட்டுப்பீங்க. ஏன்னா அந்த துறை மந்திரி என்ன சொன்னார், வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி 95% நிறைவேற்றிட்டோம். அவர்கள் எடுத்த நிகழ்ச்சியிலேயே நான் 3 தரம் பங்கு பெற்றிருக்கேன். இப்போ கூட நேராக பார்த்தேன்னா சீமான் அவர்களை நானும் கூட கிரீட்டு பண்ணுவேன், சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்பேன். அது வேற. நீங்கள் இதெல்லாம் என்றைக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பேசினா உடனே கூட்டணியா? என்னுடைய வீட்டு விசேஷங்களுக்கு எல்லாத்துக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கார். என்னோட மகள் 2 பேர் திருமணத்துக்கு வந்திருக்கார், என்னோட 60க்கு வந்திருக்கார். அப்படின்னா என்ன, bjp திமுக கூட்டணின்னு அர்த்தமா? நோ. ஏன் திரு டி.கே. ரங்கராஜன் அவர்கள் வந்திருக்கார், காங்கிரஸ் தலைவர்கள் வந்திருக்காங்க. இதெல்லாம் அரசியல் நாகரிகம். இதுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை. இப்பவும் சொல்ல ஆம்ஸ்ட்ராங்கில் அது என்கவுண்டரே இல்லைங்கிறேன், தப்புன்னே சொல்லலையே. அது என்கவுண்டரே இல்லைங்க. ஏன்னா ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல நமக்கு. உங்கள் வண்டியில் நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்க, 5 நாளாக உங்கள்கிட்ட இருக்கார், உங்கள் டிரைவர் வண்டி ஓட்டுறார், நீங்கள் நிப்பாட்டுறீங்க. அப்போ அவன் ஆயுதம் பதுக்கி இருந்ததை கையில் எடுத்து சுட வந்தான்னு சொல்கிறீங்க. அவன் ஆயுதம் பதுக்கின இடத்துல நீங்கள் வண்டி நிப்பாட்டினீங்களா, இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போன பாதை நெடுக எல்லா இடத்துலையும் ஆயுதம் பதுக்கி வச்சுருக்கானா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? என்ன நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கு காவல்துறையிட்ட பதில் இல்லை. அந்த மாதிரி தான் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸும் ஊற்றி மூடிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், அரசியல் கொலையாக இருந்தால் தான் அது கொலையா? சரி, பர்சனல் மோட்டிவ்லையும் கொலை பண்ணலாம்னு கிரிமினல் சட்டத்தில் எந்த செக்ஷனில் சொல்லியிருக்குன்னு கார்த்தி சிதம்பரம் சொல்லிட்டாருன்னா கொஞ்சம் என்ன மாதிரி ஆளுங்க படித்து தெரிஞ்சுப்போம். ஏன்னா already I am law graduate. எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு பர்சனல் மோட்டிவில் கொலை பண்ணலான்னு? நோ. சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கும் மிஷினரிக்கு என்ன வேலை? அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்துக்கணும்னு. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கேஸ் எடுத்து பார்த்தா அதை ஊற்றி மூடிட்டாங்கங்கிறேன் நான். என்னைக்கு அந்த என்கவுண்டருங்கிற பேரில் ஒரு கொலை பண்ணாங்களோ, உங்கள்கிட்டே இருந்தவர் 5 நாளா அவர் வண்டியில் நீங்கள் தானே கூட்டிக்கிட்டு போனீங்க. சரி, வண்டியை நிறுத்த அந்த டிரைவர் உங்கள் டிரைவரா அவரோட டிரைவரா? உங்கள் டிரைவர். அவர் ஆயுதம் பதுக்கி வச்ச இடத்துல வண்டியை நிப்பாட்டினது யார்? யாருக்கு காது குத்துறீங்க? ஆயுதம் பதுக்கி வச்சிருந்தாராம், எடுத்து போலீஸை சுட வந்தாராம், அதனால் இவங்க சுட்டுட்டாங்களாம். What is this?
நீங்கள் வண்டியில் கூப்பிட்டு போகிறீங்க, 5 நாளாக உங்கள்கிட்ட இருக்கார். நீங்கள் கூப்பிட்டு போகிறது உங்கள் டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, உங்கள் டிரைவர் தான் வண்டி நிறுத்துறாரு. ஆனால் அந்த இடத்துல அவர் ஆயுதம் பதிக்கிற இடத்துல ஏன் நிறுத்தினேன்னு கேட்குறேன் நான். அப்படி ஒரு கால் எடுத்திருந்தா அதுவே நடந்திருக்கா. தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பது எல்லாமே கண்துடைப்பு வேலைகள். வழக்க முடிக்கிறதுனா இப்பவும் சொல்கிறேன்னா முதலமைச்சர் அவர்களுக்கு சிபிஐட்ட ஒப்படைச்சிரு ஆம்ஸ்ட்ராங் கேஸை. உங்களால் முடியாது. உங்கள் காவல்துறை பம்மாத்த பண்ணும். வெங்கடேச தமிழ்நாட்டுக்கு திட்டம் இல்லைன்னு அனாவசியமாக பேசப்படாது. இது சென்ட்ரல் கவர்மெண்டோட பட்ஜெட்டு. இப்போது சேலரிடு பீப்புளுக்கு, மாச சம்பளக்காரங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000லேருந்து 75,000க்கு உயர்த்தினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாச சம்பளக்காரனுக்கும் உண்டா இல்லையா? அந்த புரிதல், அந்த ஞானம், அந்த அறிவு முதல்வருக்கு இல்லைன்னா நாம் என்ன பண்ண முடியும்? சரி, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக முத்ரா வங்கி கடன் வாங்கியிருக்காங்க. அதுக்கு சீலிங் இருந்தது 10 லட்சத்தை 20 லட்சம் ஆக்கியிருக்கோம். அது தமிழ்நாட்டுக்காரனுக்கு பொருந்துமா பொருந்தாதா? இது தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட்டா இல்லையா? ஆகவே தகுடுதித்த பேர் வழிகள் அப்படித்தான் பேசுவான் இவங்க.
சார். எய்ம்ஸ் மெட்ரோக்கு என்ன சார்? எய்ம்ஸ் மெட்ரோ
இல்லை, சென்னை மெட்ரோவில் செகண்டு போர்ஷன் ஆஃப் எக்ஸ்பேன்ஷன் யார் பணம் கொடுக்கணும்? மெட்ரோ ப்ராஜெக்ட் எடுங்க, state government has to contribute.
அவங்களுடைய ஷேரை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
இல்லை, நான் அது மட்டும் இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு. 4 நாள் முன்னாடி மாண்புமிகு நிதியமைச்சர் வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே 5000 கோடி கொடுத்தோம் சென்னைக்கு. இன்னி வரைக்கும் நீங்கள் அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷனுக்கான சர்டிஃபிகேட்டு, யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் தரல. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் வரலன்னா எண்ணி வர வரலையோ அன்னி வர ஒரு தம்படி காசு வராது. நீங்கள் வாங்கிறதெல்லாம் வாயில் போட்டுப்பீங்க. ஏன்னா அந்த துறை மந்திரி என்ன சொன்னார்? வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி 95% நிறைவேற்றிட்டோன்னு. ஆனால் வெள்ளம் வந்த உடனே தண்ணி வடியல் என்ன உடனே 42 தாங்கிறார். நீங்கள் 60% திருடுறீங்கன்றது சரி, ஆனால் அதுக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்கே இருக்குது? இவர் ஏன் போகல நீத்தி ஆயோக் கூட்டத்துக்கு? அங்கே யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்கன்னு கேட்டுருவாங்களோன்னு பயந்து. பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வந்து வீட்டு பாடம் ஏண்டா பண்ணலேன்னு கேட்கணும்னு குழந்தைகள் நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், அந்த மாதிரி சீஃப் மினிஸ்டர் நான் நித்தி ஆயோக் போக மாட்டேன். அதனால் இது முழுக்க முழுக்க ஊழல் அரசாங்கம். தமிழ்நாட்டுக்கு சென்டர் கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஆனால் இவங்க வாயில் போட்டுக்கிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்பது உச்சம் தொட்டு இருக்கிறது. ஜூன் மாதம் மட்டும் 131 கொலைகள், ஒரு நாளைக்கு 4.5 கொலை நடந்திருக்கு. அதில் இந்த 15 நாளில் அரசியல் தலைவர்கள், நிர்வாகிகள் 8 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நீங்கள் எல்லா குற்றங்களுக்கும் பின்னணியில் போதைப் பொருளுங்கிறது இருக்குது. போதைப் பொருளில் திராவிட முன்னேற்றக் கழகம் முழுமையாக மூழ்கி போயிருக்கு. அதனால் நான் மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்கிறேன், you better resign. அதாவது எனக்கு இப்போ ஞாபகம் வர்றது, அரியலூர் ரயில் விபத்து நடந்தப்ப திமுக காரங்கள்லாம் என்ன கோஷம் போட்டாங்க? அழகேசா நீ ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதான்னு. அதைத்தான் கேட்குறேன் நான். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா? அவ்வளோ தூரம் மோசமாக சட்டம் ஒழுங்கு போன பிறகும் இன்னமும் பதவியில் ஒட்டி கொண்டு இருக்கணும்னு ஸ்டாலின் அவர்கள் நினைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அதோட